Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பரான சாஃப்டான ரொம்பவும் டேஸ்டியான ரவா லட்டு தான் நம்ம செய்ய போறோம். அதை நான் எப்படி செய்யறேங்கிறத நீங்க வீடியோல கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரவா லட்டு செய்யறதுக்காக நான் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக இந்த அளவுக்கு சூடாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடாயிருச்சு. இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக முக்கால் கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் நாம் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இது ரெண்டையுமே ஆற வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் ரவை சேர்த்துருக்கேன். இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி தேங்காய் துருவலையும் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு அதையும் நம்ம கொஞ்சம் அரைச்சி நான் ஒரு கப்பில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு தூளாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது அடுப்பத்தை வச்சு நம்ம பேன் வச்சுக்கலாம். பேன் லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கால் கப் அளவு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கூடவே நம்ம திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். திராட்சை வந்து பால் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம இதையே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் ரெசிபிலேயே ரொம்ப ஈஸியான ரெசிபி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவா லட்டு தான். ஆனால் அதுக்குமே நம்ம கொஞ்சம் பொறுமையாக எடுத்து செய்யணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்த நெய்யோடையே சேர்த்து நம்ம ஒரு கப்பு ரவையும் சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த ரவை பார்த்தீங்கன்னா மணல் மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா நைஸாக வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்து கூடவே நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா உதிரியாக வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஒரு பே தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே பேனில் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். கூடவே கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு கம்பி பாகுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆகுற வரைக்கும் சர்க்கரை பாகை நல்லா கொதிக்க விடுங்க. கம்பி பாகு வர வரைக்கும் வந்ததுக்கு அப்புறமா நாம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு போகிறோம். இந்த சர்க்கரை பாவோடு சேர்ந்து இந்த ரவை வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு ரவை ரவா லட்டு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. லட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
இதே வந்து ஒரு நம்ம ஒரு டின் டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சோம்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஆற விட்டுக்கணும். ஆற விட்டுட்டு ஒரு கால் கப் அளவு பால் சேர்த்து கூடவே நெய்யும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனைக்காக. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நம்ம லட்டு போல் உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம இதை ஒவ்வொன்று பாருங்கள், இப்போ நம்மளுடைய சூப்பரான ரவா லட்டு தயாராகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ரவையிலையும் எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான சாஃப்டான ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி மறக்காம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
Thanks for வாட்சிங்.